என் அன்பு பிள்ளையே, காரணங்கள் இல்லாமல் இந்த karuppan இந்த அற்புதமான காலை நேரத்தில் உன்னை தேடி வரவில்லை. என் பிள்ளையே, நான் உன்னை தேடி வருவதற்கான காரணம் என்னவென்று தெரிந்தால் நீ நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடைவாய். இன்று இந்த karuppan உன் இல்லம் தேடி வரப்போகின்றேன். என் பிள்ளையே, நிச்சயமாக நீ என்னை வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். நீ அதை செய்வாய் என்று நான் நம்புகின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த அப்பனை தேடி நீ அழைக்கின்ற போதெல்லாம் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் மட்டுமல்ல, இன்று ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை அல்லவா? இன்று உன்னை தேடி அனைத்து தெய்வங்களும் வரப்போகின்றார்கள். என் தங்கமே, உன் இல்லத்திற்கு வரப்போகின்றவர்கள் அனைவருமே உனக்கான அனைத்து நல்லதையும் உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்கப் போகின்றார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, நீ தவறவிட்ட பல விஷயங்கள், நீ எதற்காக அதிகமாக வேண்டி நின்றாயோ அவையாவும் உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இன்று சில விஷயங்களை நடத்தி தர வேண்டிய பொறுப்பு இந்த கருப்பனாகிய எனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. நான் அதை உன் வாழ்க்கையாக தருவதற்காக இப்பொழுது உன் வாசலில் காத்து நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்றைய நாள் உனக்கு வெற்றி தரும் என்ற எதிர்பார்ப்பில் நீ நின்று கொண்டிருக்க வேண்டும். உனக்கு இந்த கருப்பனுடைய வரவும் மற்ற தெய்வங்களுடைய வரவும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நிச்சயமாக இருக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் தர வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதுவெல்லாம் இன்று அத்தனை தெய்வங்களின் ஆசிகளோடும் உன் இல்லத்தை வந்து சேரும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இன்று ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை என்பதால் நான் சொல்கின்ற ஒரு விஷயத்தை மட்டும் உன் வாசலில் வைத்து எரித்துவிட்டு நீ சென்றுவிட வேண்டும். நிச்சயமாக தெய்வங்களின் வருகையை நீ உறுதி செய்கிறாய் என்று அர்த்தம். உன் இல்லம் தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையை நீ வெறுத்து இருக்கலாம். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எல்லாம் மறக்க முடியாமல் கண்ணீர் விட்டு புலம்பி தவித்து இருக்கலாம். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று சந்தேகத்தில் தெய்வங்களை எல்லாம் வணங்கி கொண்டிருந்தாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் எதை நடக்க வேண்டும், எதை இந்த தெய்வம் நடத்தும் என்பது உனக்கு புரியவில்லை. ஏனென்றால் நான் கேட்பது சரியா தவறா, இதை என் தெய்வத்திடம் கேட்கலாமா, தெய்வம் இதையெல்லாம் எனக்கு செய்து கொடுக்குமா, நான் பேசுவது எல்லாம் செவி கொடுத்து கேட்குமா, என்று உனக்குள் இருந்த சந்தேகம் இயல்பானதுதான். நிச்சயமாக என் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி, உண்மையான அன்போடு என் முன்னால் வந்து நின்று எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் அதை நான் நிச்சயமாக தட்டாமல் செய்து கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, முதலில் உனக்குள் இருக்கின்ற தாழ்வு மனப்பான்மையை தூக்கி வெளியே எறிந்துவிடு. இங்கு யாரும் உயர்ந்தவர்களும் அல்ல, யாரும் குறைந்தவர்களும் அல்ல. தெய்வத்தின் முன்னிலையிலே அனைவரும் சமம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் முன்னால் ஒருவர் நின்று வணங்கி விட்டார்கள் என்பதற்காக அவர்களை நான் முழுமையாக ஆசீர்வதித்து விடுவதுமில்லை. என் பின்னால் கடைசியில் நிற்கிறாய் என்பதற்காக உன்னை கண்டுகொள்ளாமல் நான் விட்டு விடுவதும் கிடையாது. யாராக இருந்தாலும் நான் அவர்களுக்கு அவர்களின் உண்மை நிலையை அறிந்து, அவர்களுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து, அவர்களுக்கு வாழ்க்கையில் தேவையானதை நான் நிச்சயமாக வரமாக கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். என் தங்கமே, முதலில் கோவிலுக்கு எதற்காக செல்கின்றோம்? நம் மன அமைதியை தேடி. ஆனால் அங்கு செல்வதனால் சில மனிதர்களுடைய நடவடிக்கைகளினால் உன்னுடைய நிம்மதி சீர்குலைந்து போகிறது. நீ வருத்தப்பட்ட அந்த நிமிடம் நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? தெய்வத்தின் சன்னதியில் ஒருவரை மன வருத்தப்படும்படி செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்குத்தான் நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். ஒருபோதும் தெய்வத்தின் அருள் கிடைக்காது என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். அவர் ஒரு மிகப்பெரிய பாவத்தை தெய்வத்தின் சன்னதியில் நின்று செய்து கொண்டிருக்கின்றார். இன்னொருவரின் மனதை காயப்படுத்தி அவர்களை வேதனைப்படுத்த நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த பாவம் அவர்களை ஒரு நாளும் விட்டு வைக்காது. தெய்வத்திடம் இருந்து அவர்களுக்கு ஒருபோதும் மன்னிப்பும் கிடைக்காது. என் தங்கமே, இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் இது போன்ற மனிதர்கள் மத்தியில் உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ளாமல் உனக்கானது என்னவோ அதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை மட்டுமே நீ தேடி பயணம் செய்ய வேண்டும். இடையில் வருகின்ற இது போன்ற தீய சக்திகள், தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கெடுதலை நினைக்கத்தான் செய்வார்கள். ஆனால் இவையெல்லாம் உன்னோடு தொடர்ந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களை நீ தவிர்த்தால் மட்டும்தான் உன்னோடு நல்லதையெல்லாம் தொடர்ந்து அழைத்துச் செல்ல முடியும். இவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்காமல் என் தங்கமே நீ விட்டு விலகிச் செல்வாயானால் நிச்சயமாக உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வாழ்க்கையில் இல்லை என்பதை நீயே புரிந்து கொள்வாய். யாருக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்கிற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது.
யாரிடமும் நின்று அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லி அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒருபோதும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அவர்களை திருப்திப்படுத்தினால்தான் உன்னால் அடுத்தது என்னவென்று செய்ய முடியும் என்று உனக்குள் தோன்றுகிறது என்றால், என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உன்னால் எதையும் சாதிக்கவே முடியாது என்பதை புரிந்து கொண்டு தெய்வத்தின் துணை உனக்கு இருக்கின்றது. உனக்கு தெய்வத்தின் அன்பு முழுமையாக கிடைத்திருக்கின்றது. உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை என்பதை புரிந்து யாருக்கும் யார் கேள்விகளுக்கும் பதில் சொல்லவும் உன்னை நிரூபிக்க வேண்டிய தேவையோ இல்லை என்பதையும் உணர்ந்து கொண்டு நீ கடந்து செல்ல வேண்டும். நிச்சயமாக என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் வெற்றி என்பது முழுமையாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது. இந்த புரிதலின்மையால் தான் வாழ்க்கையை தொலைத்தது போல நீ தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய். இனிமேலும் எதையும் நீ தொலைத்து விடாதே. என் தங்கமே, இன்றைய நாளானது உன்னுடைய இல்லத்திற்கு வரவேண்டிய நல்ல விஷயங்களை நீ பெற்றுக்கொள்ள, என் தங்கமே, உன் இல்லத்திற்கு வருகின்ற தெய்வங்களை நீ வரவேற்க வேண்டியது ஒரே ஒரு பொருளால் மட்டும்தான். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் மட்டுமல்ல, உன்னுடைய இஷ்ட தெய்வம் மட்டுமல்ல, நீ வணங்கிய அத்தனை தெய்வங்களும் நிச்சயமாக இன்று உன் இல்லத்தின் வாசலில் நிற்பது உறுதி. அதனால் என் தங்கமே, இந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையை அத்தனை சாதாரணமாக எண்ணி விடாமல் இன்று வாசலை தெளித்து கோலம் போட்ட பிறகு உன் இல்லத்தின் வாசலில் மஞ்சளும் குங்குமமும் வைத்து தெய்வத்தை உள்ளே வர வைக்க வேண்டும். அப்பொழுது 2 கற்பூரத்தை உன் இல்லத்தின் வாசலில் வைத்து நீ எரித்து விட வேண்டும். என் தங்கமே, அந்த கற்பூரம் எரிந்து முடித்த பிறகு நீ நிச்சயமாக உள்ளே வந்து விட வேண்டும். அப்பொழுதுதான் உன்னோடு சேர்ந்து அத்தனை தெய்வங்களும் உன்னை பின்தொடர்ந்து உள்ளே வரப்போகின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டங்களை கடந்த உனக்கு, எவ்வளவு சோதனைகளை எல்லாம் தாண்டிய உனக்கு, இதற்கு மேலும் வருகின்ற பிரச்சனைகளை கடந்து செல்வது ஒன்றும் அத்தனை கஷ்டமான விஷயம் கிடையாது. கடினம் என்றால் கடினம் இல்லை, என்னால் முடியும் என்று நினைத்தால் உன்னால் முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. எத்தனையோ பேர் இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
அவர்களையெல்லாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டு நீ வாழ வேண்டுமே தவிர வாழ்க்கையில் நன்றாக இருக்கும் வசதியான நபர்களை பார்த்து நீ ஏங்கக்கூடாது. ஏக்கம் நிச்சயமாக உன்னை வாழ வைக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் முனைப்போடு இருக்க வேண்டும். இன்று ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை அல்லவா? அனைத்து தெய்வங்களும் உன் இல்லத்தில் தங்கி இருக்கக்கூடிய இந்த நல்ல நாளில் அவர்களை நிரந்தரமாக உன் இல்லத்தில் தங்கியிருக்க நீ வேண்டுதல் வைக்க வேண்டும். அத்தனை தெய்வங்களின் அன்பையும் முழுமையாக பெற்று உன் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் நீ பெற வேண்டும் என்றுதான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி ஆசைப்படுகின்றேன். ஆசைப்படுவதோடு மட்டுமல்லாமல் அதுதான் உன்னுடைய அப்பனின் விருப்பம் என்பதனால்தான் இவ்வளவு நேரமும் என் தங்கமே உன்னிடத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, உன்னால் நிச்சயமாக முடியும். இன்று நீ செய்கின்ற செயலில் முழு ஈடுபாடும் நம்பிக்கையும் வைத்து செய்ய வேண்டும். நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு எத்தனை அவசியம் என்பதை நீ நன்றாக புரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? அதனால் எந்த அளவிற்கு நல்லபடியாக ஈடுபாட்டோடு உன்னால் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு உன்னுடைய செயல்கள் எல்லாம் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குழப்பங்கள் இல்லாத மனநிலை தெளிவான சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்றிலிருந்து உனக்கு வெற்றிதான். இன்றிலிருந்து உனக்கான அத்தனை நேரங்களும் நல்ல நேரங்கள்தான் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.